ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஒண்ணுல இருந்து பதினெண்டு வரைக்கும் வந்து ஆண்டாடோட சரிதக் சொல்லிட்டே வர்றவர் எங்க பிறந்தா யாருக்கு பிறந்தா எப்படி பிறந்தா ஒரு நந்தவனத்துல வந்து எப்படி படறதோ கொடி எப்படி படறதோ அப்படி ப படந்து அந்த நந்தவனத்துல அவளுக்கு மூன்று கூறாக இருக்கிறது யாருன்னா சந்தனவனமாக இருக்கும் கிருஷ்ணர் திருவில்லிபுத்தூர்ல பிறந்தா அப்படின்னு கோதைனால யாருக்கிட்ட தான் வந்து மகிமை அப்படின்னு சொல்லிண்டே வரோம் இந்த பன்னிரெண்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாண வைபவம் விட்வீன் ஆண்டாளன் அரங்கன் இனியோட பாசுரத்துல வந்து ஷீ சேஸ் முதல்ல பாசுரத்தை உள்ள வாசிச்சோடு ஆஹ் தேர்ட்டி துணை நாகேஷயக சூ தனு தே

அங்க கச்சமுச்சா கச்சமுச்சா இருக்கும் நூத்தி எட்டு பேர் வந்திருக்கா கோதை என்ன பண்றாங்க ஒரு ஒருத்தர் அங்க வந்து அரையர் ஒரு ஒருத்தரா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வர அவரோட முக்கிய குணாதிசயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வர முதல்ல வருது வந்து பத்ரிநாத்ல இருந்து பத்ரிநாராயணர் வரோம் வந்த உடனே கோதையை பார்த்து சொல்ற இவர் பத்ரிநாத் பத்ரிநாத்ல இருந்து பத்ரிநாராயணர் வந்திருக்காப்பா ரொம்ப குளிர் பிரதேசம் அது இங்கே இருந்து அவ்வளவு தூரம் ஆறு மாசம் வந்து பாதி நேரம் கூட்டியே கிடைக்குமா நீ எப்படி என்ன வந்து பாப்ப இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அடுத்த மாப்பிள்ளைய பாரு அப்படின் அடுத்ததாக வந்து அகோபிலத்திலேருந்து அழகிய சிங்கர் வர ஆஹா பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க செம்ம ஹேண்ட் ஆ இருக்கு கரடு முரடான பாதையாச்சே அங்க மலைக்கு போனனாலே ஜீப்பு டிராக்டர் இதெல்லாம் வேணும் நீ எப்படி என்ன வந்து பாப்ப பொதுவாக வந்து இந்த காலத்துல வந்து மாப்பிள்ளைக்கு வந்து இடம் ரொம்ப முக்கியம் எப்படிப்பட்ட இடத்துல மாப்பிள்ளை இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம் இப்படி மேடு பள்ளமும் இருக்கிற இடத்துலயா என்ன போய் நீ பண்ணி கொடுப்ப வாண்டாம்பா பா அடுத்தது வந்து நம்ம ட்ரிப்ளிகேட்ல இருந்து சாரதி வர அப்பா நீயும் வேதம் படிச்சவர் சுவாமிக்கு வந்து கைங்கரியம் பண்றவர் இவர் மீசம் ஒரு கூட இருக்க நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு கேக்குறாலும் அடுத்தது வந்து சரி நீ எல்லாரும் இப்படி வேண்டாம் சொல்றிய பேசாம இந்த வடபத்திர சாயிய கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறேன் அப்பா யாராவது உள்ளூர்லயே மாப்பிள்ள எடுப்பாளா நீ வந்து வெளியில இருந்து பாருப்பா அப்படிங்கிறாலும் உடனே வந்து சரி பக்கத்துல எங்கேயான பாப்போம்னு சொல்லி கள்ளழகரை கல்யாணம் பண்ணிக்கிறியா ஆஹா பேரலயே அழகு இருக்கு இவரை கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னா நூறு தடா அக்கார வரிசை நூறு தடா வெண்ண நான் எப்ப பார்த்தாலும் தடிக பண்ணிட்டே இருக்கணும் இதெல்லாம் எனக்கு சரிபட்டு வராது அப்படின்னா சரி பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற பத்மநாபனை பத்தி கன்சிடர் பண்றியாமா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய இடம் பா ஏ பி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எக்கச்சக்க சொத்து இருக்கு நம்ம வசதிக்கு ஏத்தா மாதிரி பாரு அப்படின்னு சொல்றாங்க இந்த மாதிரி ஹண்ட்ரட் செவன் பெருமாள வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நூத்தி எட்டாவது பெருமாளாக அங்க இருக்கிறது ஸ்ரீ ஸ்ரீரங்கத்திலிருந்து அரங்க அரங்கரை பார்த்த உடனே ஆண்டாள் வந்து ஆஹா நான் சின்ன இவருக்காக தான் எனக்கு எதுவுமே வேண்டாம் நான் அப்படின்னு சொல்லி கண்ணாலேயே முன் வந்து மாலை இடத்துக்கு மாலை இட வரும் போது ஆண்டால சுத்தி தோழிகள் எல்லாம் இருக்கான் தோழிகள் எல்லாம் என்ன பண்றாளா பரிகாசம் பண்றா இப்படி ஒன் நாட் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயும் போய் இவரை போய் நீ செலக்ட் பண்ணிருக்கீ இவருக்கு வந்து ஒரு நல்ல மெத்த கூட கிடையாது இவரோட மெத்த வந்து பாம்பு பாம்புல படுத்துட்டு இருப்பார் சொசுரன் இருக்கும் இதுல போய் நீ என்ன படுத்துப்பியான்னு கேக்குற சௌரியமாக நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியுமா ஒரு அறகுறையா வானம் நீ அது மட்டும் இவருக்கு புருஷன் பேரு சாதாரணமாக தேர்ந்தெடுக்கும் போது ஒரு வாலிபனை நீ போயும் போய் ஒரு கிழவனை போய் தேர்ந்தெடுத்துருக்கியே இது வந்து உனக்கு தகுமா ஒன் நாட் செவன் பண்ணது இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கா அப்படின்னு ஆக்சுவலி வந்து பரிஹாசம் பண்ற மாதிரி சொல்லியிருக்கு ஆனா அதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா எல்லாருக்கும் சாதாரண மெத்தை இவருக்கு அந்த ஆதிசேஷனே மெத்தை எல்லாருக்கும் வந்து தரையில தான் பறக்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இவ நினைச்சா ஒரு நொடியில கருட வாகனத்து மேல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடலாம் எல்லாரோட மூலம் என்னன்னு தெரியும் மகாவிஷ்ணுவோட மூலமே தெரியாது பிரம்மா முதலான தேவர்களுக்கு கூட இவர் எப்ப பிறந்த இவரோட பிறப்பு என்ன அப்படிங்கறது தெரியாது அப்படிப்பட்டவரை நீ தேர்ந்தெடுத்திருக்க அப்படின்னு சொல்லி தோழிகள் எல்லாம் சொல்றாங்க இனியோட பார்த்து